Hello viewers, welcome back to Tamizh Talkies. Siragadikka Aasai serial ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ரோகிணியோட அந்த ஆட்டம் அப்படின்றத ஆரம்பிக்கும் பொழுது, ஸோ அந்த ரோகிணி எப்போ மாட்டுவா, எப்படி மாட்டுவா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மட்டும்தான் வியூவர்ஸ் மத்தியில் இருந்துட்டுச்சு. ஸோ ஒவ்வொரு வாட்டியுமே இந்த ரோகிணி வந்து மாட்டுற மாதிரி ஒரு நிலைமை கொண்டு வந்துட்டு கடைசியில் அதில் பாதிக்கப்படுறது மீனாவும் முத்தும் தான் அப்படின்ற மாதிரி போகும்பொழுதெல்லாம் இந்த சீரியல் மேலேயே மிகப்பெரிய வருத்தமும் அதிருப்தியும் தான் வந்து வியூவர்ஸுக்கு அதிகமாக வந்து ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படிப்பட்ட நிலமையில் இந்த ரோகிணி எப்போ மாட்டுவாங்க எப்போ மாட்டுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது டேரக்டர் வந்து சிறப்பான தரமான ஒரு சம்பவத்தை பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த அந்த ஒரு சிறப்பான சம்பவத்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. ரோகிணி இப்போ வசமாக சிக்கிட்டாங்க. மீனா அடித்தாங்க போகிற ஒரு அரை கன்னத்தில் சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த ரோகிணி அப்பயும் பார்த்தீங்கன்னா கையங்குளமாக சிக்கிட்டாங்க, மீனா பார்த்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சும் கூட அப்பயுமே அதை சமாளிக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் வேலைக்கு ஆகலைன்னு தான் சொல்லணும். ஆனால் இதுலேயுமே ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. அதாவது ரோகிணி வந்து அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்கும்பொழுது மீனா கிட்ட வசமாக சிக்கிக்கிறாங்க. ஒரு பக்கம் இது மீனாவுக்கு செம்மைய ஷாக்கிங்காக இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஸோ இவ்வளோ நாளாக எல்லாரையும் ஏமாத்திருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை செம்ம கோவத்தில் வந்து ஒரு அறை அரைகிறாங்க. ஸோ வீட்டில் இந்த விஷயத்தை பற்றி எல்லார்ட்டையும் சொல்லியே ஆகணும் அப்படின்ற கோவத்தில் மீனா வந்து கிளம்புனாங்க. சரி ஓகே, இந்த ரோகிணி கதை முடிஞ்சது, அவன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் ரோகிணி மீனாவுக்கு ஒரு செக் வச்சுட்டாங்க. என்ன அப்படின்னா, ஸோ இந்த பிரச்சனைலேருந்து தப்பிக்கிற தப்பிக்கிறதுக்காக இந்த ரோகிணி வந்து இந்த உண்மையை நீ வந்து வீட்டில் சொன்னீங்க அப்படின்னா என் வாழ்க்கையே போயிடும். ஸோ நான் கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை வந்து தேடிக்கிட்டு அமைச்சிக்கிட்டேன். நீங்கள் இந்த விஷயத்த சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணதால் மீனா அப்போது இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லாமல் மறைக்கிறாங்க. ஸோ இதனால் இப்போது ரோகிணிட்ட லாக்கான மீனா இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்ல மாட்டேன் அப்படின்னும் ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இப்போது இதனால் மீனோட வாழ்க்கை தான், அதாவது அந்த சித்தர் சொன்னார் இல்லையா, அதனால் மீனா வாழ்க்கை தான் இப்போ வந்து பிரச்சனை போய் நிற்க போகுது. இதனால் மீனா வாழ்க்கை என்ன பிரச்சனைக்கு மாறப்போகுது, மீனாவும் முத்துவும் திரும்பவும் வீட்டை விட்டு போகிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட போகுதா, என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன ஆக போகுது, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். சிறகடிக்க ஆசை எப்படி போயிட்டுருக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.